எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. அச்சாதகனுக்கு தியானத்தில் ஒரு மகத்தான அனுபவம் கிடைத்ததாகக் கேள்விப்பட்ட மற்ற சாதகர்கள் அநேகமாய் அவனிடம் வந்து அதைப் பற்றிக் கேட்டறிய ஆவல் கொண்டு. எனவே அச்சாதகன் அந்த அனுபவம் ஒப்பற்றது, தனித்துவமானது, அதைப் பற்றி விவரிப்பென்பது இயலாத ஒன்று. மேலும் அது உள் அனுபவமாக உணர்த்தப்பட்ட ஒன்று. அதனால் ஒவ்வொருவரும் அதை தானே தனது அனுபவத்தில் உணர வேண்டும், உணர முடியும். எனவே அதை பிறருக்கு சொல்லி விளங்க வைக்க முடியாது. So the experience that Lord Murugan revealed to me on that day, the experience which was unique, and adds, one has to have that experience in the same manner as there is no other way. How then can that be described in words to another? சூரிய உதயம் மற்றும் அஸ்தம நேரத்தில் தோன்றும் செவ்வானத்திற்கு ஒரு சிறப்பு வசீகரமும் அழகும் இருக்கத்தான் செய்கின்றது. அதை வார்த்தைகளால் போதுமான அளவுக்கு வர்ணனை செய்ய முடியாது. அது ஒப்புவமை இல்லாத அற்புதம். காண்பவனின் இதயத்தில் அது ஒரு இன்ப அதிர்வை உருவாக்குகின்றது. ஆகாயத்தின் ஒரு சிறு பகுதியில் தோன்றப்படும் செவ்வானமே இவ்வாறு அருமையாக இருக்கும் பொழுது, கரங்களும் தாள்களும் மட்டுமல்லாமல் முழு திருமேனியுமே சிவப்பாய் ஜுவலிக்கும் அந்த முருகப்பெருமானின் பொலிவை பற்றி கேட்பானேன்? முருகு என்றாலே அழகின் மொத்த உருவம். அவர் அழகிற்கே வசீகரமும் தருபவர். அவரின் அழகிய வடிவத்திற்கு ஒரு நெருங்கிய ஒப்பீடாக சூரிய உதய அஸ்தம சமயத்திலுள்ள செவ்வானத்தை வேண்டுமானால் கூறலாம். So even the beauty of the crimson sky of our daily experience can only be experienced and not conveyed. Crimson or redness denotes perfection apart from beauty. The Lord who is all red is a mass of beauty and perfection. That Lord Murugan who shines like the red sky, who has no comparison, revealed that experience which is incomparable or unique.